இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிருபானந்த வாரியார் அவரால் போற்றப்படும் வயலூர் முருகன் கோயிலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. இதுக்கு குமார வயலூர் அப்படின்ற பேரும் உண்டு. இந்த கோயிலோட தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம். இந்த கோவில் சிவன் கோவிலாக இருந்தாலும் முருகனுக்கு தான் இங்கே புகழ் அதிகம். சிவன் இங்கே ஆதிநாதராகவும் அம்பிகை ஆதிநாயகியாகவும் காட்சி தராங்க.
முருகன் சிவனை வழிபட்ட தலம் இது. அதனால தான் இதுக்கு குமார வயலூர் அப்படின்னு பேரும். இங்கே இருக்கிற தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சக்தி தீர்த்தம். இது முருகனோட வேலால் உருவாக்கப்பட்டது. இங்கே முருகன் வள்ளி தேவசேனாவோட நம்மளுக்கு காட்சி தருவார். அருணகிரிநாதருக்கு மயில் மேலே முருகன் காட்சி கொடுத்த இடம்தான் இந்த ஸ்தலம்.
அவருடைய நாக்கில் ஓம் அப்படின்னு வேல்ல எழுதி திருப்புகழை பாட வைத்தவர் முருகன்.
இங்கு சிறப்பு வாய்ந்த பொய்யா கணபதி அப்படிங்கிற விநாயகரும் இருக்காரு. இங்கு அருணகிரிநாதரால பதினெட்டு பாடல்கள் பாடப்பெற்றது.
மற்றும் இங்கு சஷ்டி, வைகாசி விசாகம் போன்ற நாட்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்படும். வைகாசி விசாகம் சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நடைபெறும் சட்டத்தேரானது மிகவும் விமர்சையானது. வைகாசி விசாகத்தன்னைக்கு நான் போயிருந்ததுனால பார்த்தீங்கன்னா இங்கே பால் குடம், காவடி, இது அன்னதானம் இதெல்லாம் நடந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. முருகனோட அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.